ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஒரு திமுக எம்எல்ஏவோட மகனும் மருமகளும் அவங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்த ஒரு சிறுமியை அவங்க செஞ்ச கொடுமை ரொம்ப கொடூரமானது. அது மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம். உன்னை கண்டிப்பாக நாங்கள் டாக்டர் ஆக்கிடுவோம், நல்லா படிக்க வைப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு போனவங்க தான் இவங்க. ஒருவேளை நீ நீட்டில் ஃபெயில் ஆனாலும் உன்னை MBA படிக்க வைப்போம் அப்படின்னெல்லாம் ரொம்ப நல்லவங்களா நடித்து கூட்டிகிட்டு போனவங்க தான் இவங்க. சரி, எம்எல்ஏவோட மகனுக்கும் மருமகளுக்கும் பைத்தியம் பிடிக்காது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்குதா? ஒரு கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் நேற்று பேசுகிறப்போ, நேற்று மட்டுமா, எப்பவுமே அப்படிதான் பேசுவார். அவர் அகராதிலேயே மன்னிப்பு கிடையாதுங்க. அவர் தப்பே செய்ய மாட்டாரு, ஆனா பேசுவார். இப்படி ஒரு பப்ளிக் ஃபிகராக இருக்கிறவங்க தப்பு பண்றப்போ தனி மனித ஒழுக்கம் வேணும்னு நம்ம சொல்றோம். அப்படி தனி மனித ஒழுக்கமும் பண்பும் படிப்பும் இல்லாதவங்க MLA பையன் என்னங்க, சிஎம்மோட பையனா இருந்தாவே இப்படிதான் கிறுக்குத்தனமா ஏதாவது செய்வாங்க. அந்த கிறுக்குக மேல காவல்துறை FIR போட்டுருச்சுங்க. ஆனால் நடவடிக்கை எவ்வளோ சீக்கிரம் எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. இப்படி தப்பு பண்ணுறவங்க மேலே FIR போட்டதுமே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்த தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கே பயம் வரும். அதை விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் கேப் கொடுத்து சம்மனெல்லாம் அனுப்பிட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் அவ்வளவுதான். உதாரணத்துக்கு நம்ம சீமானையே எடுத்துக்கங்களேன். விஜயலட்சுமி கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனேயுமே பொட்டணி மேலே அடித்து கூட்டிகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனால் நீங்கள் கொடுத்த அந்த 10 நாள் சம்மன் கேப்பில் சாரு மெட்ராஸ் பக்கமே வரல, அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் விஜயலட்சுமியோட கை காலையெல்லாம் விழுந்து 50,000 ரூபாவை கொடுத்து அவங்க பெங்களூருக்கு போனதும் இந்த வழியாக சென்னைக்கு வந்துட்டாரு நம்ம சீமான். வந்துட்டோம் கொஞ்சம் நஞ்ச பேசினாரு. இதுக்கெல்லாம் காவல்துறை மேலே தாங்க தப்பு. நடவடிக்கையெல்லாம் உடனே உடனே எடுத்துருங்க. இப்போ கூட பாருங்க, அண்ணாமலை அண்ணன் மேலே 4 FIRக்கு மேலே இருக்கு. ஆனால் நீங்கள் விசாரணைக்கு கூட இன்னும் கூப்பிடலையே. காவல்துறையும் என்னதாங்க பண்ணும், அரசியல் நெருக்கடி அவங்களுக்கும் இருக்கத்தானே செய்யும். அதனால இங்கே மாற வேண்டியது சமூகமும் தனி மனிதனும் தான். அதுக்காக இந்த எம்எல்ஏவோட பையனும் மருமகளும் மாறிடுவாங்கன்னெல்லாம் நம்பாதீங்க. முட்டிக்கு முட்டி தட்டி மூளையில் உட்கார வைங்க. முதல்ல ஒரு சிறுமியை வேலைக்கு வைக்கிறதே தப்பு. படிக்கிற புள்ள, அதில் சூடு வைக்கிறீங்க, திட்டுறீங்க, ஜாதி பேரை சொல்லி இழிவாக பேசுகிறீங்க.
அந்த அளவுக்கு ஆயிட்டீங்களா நீங்களாம்? உன்னோட மாமனார் தான் MLA, நீயும் உன் புருஷனும் கிடையாது. ஆனா என்ன பண்றது, இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இந்த வலியவர்களுக்கு இந்த எளியவர்களை பார்த்தாலே ஒரு நக்கலா இருக்கத்தான் செய்யுது. இந்தியால எப்படி அப்படிங்கிறது தெரியலங்க. ஆனா தமிழ்நாட்டில் இப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா சட்டம் தன் கடமையை செய்யுது, இருந்தாலும் வேகம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. சரி, இப்போ நான் திமுக காரி, அக்மார் திமுக. அப்போ நான் சொந்த கட்சியை விட்டு கொடுத்து பேசலாமா? நான் ஏன் இப்படி பேசணும்? ஏன்னா பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு, பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறதே அறம்னு. அதுக்காக வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி தங்கச்சி சித்தப்பா சித்தின்னு சொல்லிட்டு இந்த விஜயலட்சுமியோட வீடியோவை போடாமல் இருந்தான் பார்த்தீங்களா சாட்டை, அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. எம்எல்ஏக்கே ரெண்டு கொம்பு இருக்கான்னு கேட்குற காலத்தில் நீ யாரு? எம்எல்ஏவோட மருமக. நீ இந்த ஆட்டம் போட்டிருக்கிற, உன்னை கண்டிப்பாக ரெண்டு அப்பா பண்ணும். அடிக்காம மட்டும் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோவேன், உன் ஆட்டம் தாங்க முடியாது. சமீபத்தில் கோவாவில் ஒரு CEO woman ஒருத்தங்க அவங்க குழந்தைய கொன்னுட்டாங்க. இதுக்கு பேரு நம்ம சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அது தனி மனித சிந்தனை சார்ந்தது. அதுக்காக மணிப்பூர்ல நடந்ததெல்லாம் தனி மனித சிந்தனையெல்லாம் இல்லைங்க, அது சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான். ஆனா நம்ம குஷ்பு மேடம் என்ன சொல்றாங்க, திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதாங்கா. ஆனா உங்க அப்பா இப்படி பண்ணுவான்னு நீ நினைச்சா பார்த்த, அதுக்காக அந்த காலத்துல இருந்த ஆட்சி சரியில்லைன்னு நீ சொல்லிட முடியுமா? ஒருவேளை அன்னைக்கே நீ கத்தி எடுத்து உங்க அப்பனை குத்தி இருந்தேன்னு வையேன், அன்னைக்கு அடுத்த நாளே நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கும் வீரமங்கை குஷ்புன்னு சொல்லிட்டு. அதை விட்டு போட்டு அரசியலுக்கு வந்து 10 வருஷம் கழிச்சு எதுக்கு இதை பத்தி பேசுனேன்னு தெரில. மீண்டும் உங்களுக்காக ஒன்று சொல்றேன், சாரி எனக்காகவும் சொல்றேன், தப்பு செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கடுமையா இருக்கணும். அதுலயும் சாதிக்காகவும் பெண்களுக்கு எதிராகவும் வேலை செய்யறவங்களுக்கு தண்டனை கொஞ்சம் அதிகமாவே இருக்கணும். நாங்கெல்லாம் யாருன்னு தெரியாம ஒரு 10-15 ரெண்டறிவு ஜீவன்கள்லாம் வந்து கமெண்ட்ல கக்கிட்டு போயிருக்காங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு கூட ஒரு 4 கெட்ட வார்த்தை, நீ திமுக காரி தானே ஊப்பி அப்படின்னு சொல்லி பக்கத்துல ஒரு 4 கெட்ட வார்த்தை. உங்களை சொல்லி தப்பில்லடா, ஒருங்கிணைப்பாளரே அப்படிதான் இருக்காங்க, அப்ப நீங்களும் அப்படித்தானே இருப்பீங்க. நீ அதை ஏன் பேசல, இதை ஏன் பேசல, அதை பேசுனியா இதை பேசுனியா, இங்க நீங்களும் தானே இருக்கீங்க, நீங்களும் தான் குரல் கொடுக்கணும். இங்க சாதிக்கு எதிராகவோ பெண்களுக்கு எதிராகவோ யார் என்ன பண்ணாலும் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியது இப்படி பொங்கி எழற நம்ம எல்லாரும் தானே. அதை விட்டுட்டு நீ பேசு நீ பேசு நீ பேசு அதை பேச அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் உங்களுக்கு வாய் இல்லையா? சரிங்க, ரெண்டறிவு ஜீவன்கள்னு சொல்லியாச்சு, அதில் தம்பிங்க தான் நிறையா பேர் இருக்காங்க. சரி பாவம் விட்டுறலாம். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக நடவடிக்கை சீக்கிரமாக எடுத்தே ஆகணும், எடுக்கும். இல்லைன்னா எடுக்க வைப்போம். ஏன்னா இது மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி. திமுக எப்பவுமே மக்களுக்கான ஆட்சி தான். சரி, இப்போ இந்த ஜாதி ஆணவங்களும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் ஏன் நடக்குது அப்படின்னு ஒரு டேட்டா பேஸ் எடுத்து பார்த்தோன்னா, மதங்கள் தான் காரணமா இருக்கு. மதங்களால் பரப்பப்பட்ட தத்துவங்களும் தான் பெரிய காரணமா வந்து நிக்குது. சரி, இத்தனை ஆண்டு காலமா நம்ம எதுவும் படிக்கல, நமக்கு தெரியல. இப்பதான் கல்வி அறிவு எல்லாத்துக்கும் வந்துருச்சுல்ல, இனியாவதும் படிப்போம். சமூகவியலும் சமூக தத்துவங்களும் நமக்கு ரொம்ப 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 முக்கியம். இதுக்கெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய ரெண்டே ரெண்டு தத்துவ புத்தகங்கள், ஒன்று அண்ணல் அம்பேத்கர், இன்னொன்று தந்தை பெரியார். இந்த ரெண்டு புத்தகங்களையும் எல்லாரும் மறக்காம படிங்க. சாரி, கட்டாயமா படிச்சே ஆகணும். இவங்களை படிக்க வைக்கிறக்காச்சும் நம்ம இந்தியா ஜெயிக்கணும். அதுக்கு நம்மளோட கடமையை நம்ம சரியா செய்யணும். என்னங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.